எழுபது மற்றும் எண்பதுகளில் தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட படங்களில் திரையுலகில் ஆதிக்கம் செலுத்தி வந்தார். எழுபதுகளில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளில் கே ஆர் விஜயாவும் ஒருவர். தமிழ் சினிமாவில் முதன் முதலில் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிய நடிகை என்றால் அது KR.விஜயா தான். KRvijaya ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் தனது திரை வாழ்க்கையை தொடங்கினார். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக தென்னிந்திய சினிமாவின் பிரபலமான முகமாக இருந்தார். sivajiganesan, ஜெமினி கணேசன், ஜெயசங்கர் என கிட்டத்தட்ட அனைத்து பெரிய நட்சத்திரங்களுடனும் ஜோடியாக நடித்துள்ளார். ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த நடிகை என்ற பெருமையும் கே ஆர் விஜயாவிற்கு உண்டு. சமீபத்தில் சீரியல்களில் நடிக்க தொடங்கி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார் kr vijaya. பிரபல தொழிலதிபரான வேலாயுதம் என்பவரை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகள் உள்ளார். அவரின் பெயர் ஹேமலதா. தனது தாய் கே ஆர் விஜயாவுடன் ஹேமலதா வசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஹேமலதாவின் இரண்டு மகன்களும் வெளிநாட்டில் வசிக்கிறார்கள். மேலும் புகைப்படத்துறையில் ஹேமலதாவுக்கு ஆர்வம் அதிகம் என்று சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.